சிம்பிளாக டேஸ்டியான பாகற்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்து நல்லா வறுத்துடலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டதும் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு தேங்காவையும் கட் பண்ணி சேர்த்து வறுத்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு, வரமிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டு வரலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற பாகற்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு பாகற்காயை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் பாகற்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் வேர்க்கடலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான பாகற்காய் பொரியல் ரெடி. இந்த பொரியலை சாம்பார், ரசத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.